டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. ஆல்ரெடி உங்க எல்லாருக்குமே தெரியும். ஈவன் தோ நாங்க கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இத்தனை நாள் தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல வந்துட்டு பேசிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்து ஹிந்தியில பேசி ஆகணும். நீங்க உங்க காலத்தின் கட்டாயம் அது.
அது கரெக்ட்.
ஸோ பிரதமர் பற்றி பார்க்கும்போது தொடர்ந்து பல செய்திகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பிரதமர் முன்னெடுக்கக்கூடிய பல விஷயங்கள் உலக அளவில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அட் சேம் டைம் என்னதான் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரையிலும் அவர் இதை தான் சொன்னார், லைக் 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டார், ஒவ்வொருத்தர் வங்கி கணக்கிலும் வரும்னு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் எந்த தேர்தல் வந்தாலும் பிரச்சாரம் அதிகமாக பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலே அவர் என்ன பேசினாருன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஹிந்தி தெரியும் தானே, அதனால எனக்கு டவுட் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளே பண்ணி கொஞ்சம் ப்ளே பண்ணி பார்த்துருவோம் நம்ம என்ன சொல்கிறேன்னு சொல்லிட்டு. அது நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன் சில விஷயங்கள். நானே சொல்றேனே, மேரே பாய் ஹோ பெஹானா முஜே பதாயே.
मेरे कांकेर के भाइयों बहनों, मुझे बताइए।
அப்படின்னு என்ன சார்?
நீங்க முதல்ல ஆரம்பிச்ச போது தமிழ்நாட்டில் மட்டும் சொல்றாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுலயே ஒரு சின்ன திருத்தம் இருக்கு.
ம்
என்னன்னா, இதை முதல்ல ஆரம்பிச்சதே காங்கிரஸ் தான்.
ஓகே.
என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆரம்பத்தில் அதாவது இது வந்து 2014 எலெக்ஷனுக்கும் போது ஒரு பொதுக்கூட்டத்துல மக்களை பார்த்து கேட்கிற சில கேள்விகள் இது.
மேரே பாய் ஹோ பெகானோ முஜே பதாயே.
அப்ப வந்து முதல்ல எப்பவுமே என் அன்பு சகோதரர்களே அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, எப்பவுமே ஹிந்தியில வந்து என்னமே சொல்லுவாங்கன்னா, என்னுடைய சகோதரர்களே சகோதரிகளே அப்படின்னு, மேரே பாயோ ஒரு பெஹனோ பத்தாயியே அப்படின்னா என்னுடைய சகோதர சகோதரிகளே எனக்கு தெரிவியுங்கள் அப்படிங்கிறது அதனுடைய மீனிங்.
ம் ஓகே. அடுத்தது ஏ அமாரா சோரி கியா ஹுவா பைசே வாபஸ் ஆனா சாஹி ஹே யா நஹி.
ये हमारी चोरी किया हुआ पैसा वापस आना चाहिए कि नहीं आना चाहिए?
அதாவது நம்ம கிட்டேருந்து திருடப்பட்ட பணம் நம்ம கிட்ட திரும்பி வரணுமா வேண்டாமா அப்படின்னு பப்ளிக்கை பார்த்து கேட்கிறாரு. ஆரவாரத்தோட வரணும் அப்படிங்கிறாங்க.
ஓகே.
அது அடுத்த சென்டென்ஸ்.
அடுத்து வந்து ஏ காலாதன் வாபஸ் ஆனா சாஹி ஹே.
ये काला धन वापस आना चाहिए।
அதாவது அது என்ன சொல்றாரு அப்படின்னா, காலாதன் அப்படின்னாக்க காலான கருப்பு, தன்னா பணம், அதாவது செல்வம், கருப்பு பணம்.
ம்
இந்த கருப்பு பணம் இவங்க சம்பாதிச்சது நம்ம கிட்ட திரும்பி வரணுமா வேண்டாமா அப்படின்னு தான் கேட்கிறாரு.
எல்லா மக்களை பார்த்து கொஸ்டின் வைக்கிறாரு.
எல்லாம் இதெல்லாம் வந்து கேள்விகள் மக்களை பார்த்து கேட்கிறாரு. இதில் இந்த மாதிரி கேட்கிறாரு, இந்த கருப்பு பணம் திரும்பி நம்ம கிட்ட வரணுமா வேணாமா?
அடுத்து ஏக் சோர் லூட்டே ஏக் ஏக் ரூபாயா வாபஸ் ஆனா சாஹி ஹே.
ये चोर लुटेरों से एक एक रुपया वापस लेना चाहिए।
இந்த மாதிரி திருட்டுத்தனமா கொள்ளையடிச்சுக்கிட்டு போன பணத்திலிருந்து ஒவ்வொரு ரூபாயும் இந்தியாவுக்கு திரும்பி வரணுமா வேண்டாமா?
ஒவ்வொரு ரூபாயும் இந்தியாவுக்கு வரணுமா வேண்டாமா?
ஒவ்வொரு ரூபாயும் அப்படிங்கிறது வரணுமா அப்படின்னு அதுதான் அதனுடைய அர்த்தம்.
அதான் மீனிங்.
அது
इस रुपयों को ऊपर जनता का अधिकार है या नहीं है?
इस रुपयों पर जनता का अधिकार है कि नहीं है?
இந்த கொள்ளையடித்த பணத்தின் மீது இந்திய மக்களுக்கு அதிகாரம் இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறது.
இப்ப ஒண்ணும் இல்ல, ராகுல் காந்தி என்ன செய்யறாரு, பீகார் ஃபுல்லும் சுத்திக்கிட்டு இருக்காரு. நம்ம கூட ஒரு வீடியோல காமிச்சோம், எந்த ஏரியால சுத்தி இருக்காரு, என்ன மாதிரி டெமோகிராஃபிங்கிறத நான் தெள்ள தெளிவா அதுல சொல்லியிருக்கேன்.
ஆமா.
அந்த யாத்திரையினுடைய பேர் என்ன? ஓட் அதிகார் யாத்ரா.
ஓ சாரி.
ஓட்டினுடைய அதிகாரத்திற்காக யாத்திரா போறாரு. அது மாதிரி இந்த பணத்தின் மேல இந்திய நாட்டு மக்களுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா நீங்க சொல்லுங்க அப்படிங்கிறாரு.
அடுத்தது ஏ रुपया जनता का काम पे आना चाहिए।
ये रुपया जनता के काम आना चाहिए।
இந்த பணம் இந்திய மக்களுக்கு உதவிக்கு வேணுமா, அவங்களுடைய தேவைகளுக்காக வரணுமா வேண்டாமா?
அவ்வளவுதான், கரெக்டாக மீனிங்.
அடுத்த கேள்வி.
विदेशी बैंकों में जमा हुआ पैसा लेके आएंगे ना तो भी हिंदुस्तान को हर एक गरीब आदमी को 15 से 20 लाख रुपया मुफ्त में मिल जाएगा।
ஜாயேகா.
जाएगा।
ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஹிந்தி இந்த அளவுக்கு நீங்க அதை எழுதி வச்சு படிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா தமிழினுடைய ப்ரொனவுன்சியேஷனும் ஹிந்தியினுடைய ப்ரொனவுன்சியேஷனும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஏன்னா தமிழ்ல வந்து 4 சப்தங்கள் கிடையாது. பா ப ப ப அவங்க 4 சப்தங்கள் கிடையாது. அதனால இந்த அளவுக்கு நீங்க உச்சரிப்பு செய்யறது அதிசயமான செயல் தான், பாராட்ட வேண்டிய செயல் தான் அது. சரி, இப்ப இந்த பாயிண்ட்டுக்கு வந்துடும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெளிநாட்டு, நல்ல கவனிங்க இத, இங்க ஒரு வேர்டு வருது, வெளிநாட்டு வங்கிகள், பேங்க்.
Okay, point வாங்க. मुफ्त में मिल जाएगा। ஓகே. ஓ அந்த எஸ் विदेशी बैंकों में जमा हुआ पैसा लेकर आएगा ना, it means
வெளிநாட்டு பேங்க்ல இவங்க பதுக்கி வச்சிருக்கிற, போட்டு வச்சிருக்கிற பைசாவெல்லாம் இந்தியாவுக்கு கொண்டு வந்தால் அப்படின்ற வார்த்தை.
கொண்டு வந்தால் तो भी हिंदुस्तान को हर एक गरीब आदमी को 15 से 20 लाख रुपया मुफ्त में मिल जाएगा।
அங்க என்ன சொல்றாருன்னா, வெளிநாட்டுல வங்கிகள்ல பேங்க்ல போட்டிருக்கிற பணத்தை திருப்பி கொண்டு வந்தா ஹிந்துஸ்தான்ல இருக்கக்கூடிய ஏழை மக்கள், நல்லா குறிப்பா கவனிக்கணும். இங்க ரெண்டு முக்கியமான பாயிண்ட், இதை நான் பல தரம் பல பேரோட ஆர்கியூ பண்ணிருக்கேன். என்ன, ஒண்ணு வந்து ஃபாரின் பேங்க்னு சொல்லியிருக்காரு, இன்னொன்னு வந்து இந்துஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு 15லிருந்து 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் அந்த அளவுக்கு அங்க சேர்த்து வச்சிருக்காங்க, அங்க பேங்க்ல போட்டு வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்கணும்னா அந்த பணத்தினுடைய எஸ்டிமேட்டா பார்க்கணும். அதை அந்த மாதிரி சொல்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் 15-20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கொடுக்கலாம்ப்பா, அந்த அளவுக்கு சேர்த்துருக்காங்க. அது ஒரு எஸ்டிமேட்டா தான் பார்க்கணுமே தவிர, பேங்க்னு சொன்னோன்னு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இங்க இருக்கிற பேங்க்
பேங்க்ல போடு. ஓ, இப்ப இதுதான் பேங்க்ல போடுன்னு அர்த்தமா? அப்போ இதுதான் அப்படி நினைச்சிட்டு இருக்காங்களா?
அங்க போட்டிருக்கிறத அந்த பேங்க்குங்கிற வார்த்தை எடுத்துக்க வேண்டியது. எல்லாமே அறகுறை. போன ஒரு வீடியோல நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, முட்டை விற்பதற்கு தடை அப்படின்னு, அந்த மாதிரிதான் இது. எந்த முட்டைன்னு தெரியாது, கரு முட்டையை தடை பண்ணியிருக்காரு யோகிஜி. இந்த மாதிரி அறகுறையா பரப்புரை செஞ்சுட்டாக்க மக்கள் மனசுல அது எல்லாருக்குமே, எல்லா இருந்தாலும் எல்லாருமே மனிதர்கள் தான். 15 லட்சம் ரூபாய் கிடைக்கணும் சொல்லிட்டு இந்த ஆள் கொடுக்கல அப்படின்னு தான் தோணுமே தவிர, உண்மையா அவர் என்ன சொல்லியிருக்காங்கிறது சற்று புரியாது யாருக்கும்.
அதோ அந்த
நீங்க அதை வந்து ஆழமா பதிய வச்சுட்டாங்க மனசுல. அது இனிமே எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஏதாவது நம்ம பரப்புரை செஞ்சுதான் அதை எடுக்கணும்.
இதுக்கு பரப்புரையெல்லாம் இல்லை சார்.
இப்ப
நமக்கு என்ன ஹிந்தியில சொல்லிருக்காங்க. ஓ, இங்கிலீஷ் டு தமிழ் நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்குறோம், நிறைய விஷயங்கள் பண்றோம்.
அதான்
ஆனா ஹிந்தியில இருக்கும் பொழுது சரியான விஷயங்கள் கன்வே பண்ணியிருக்கான்னு பார்க்க தான் இது. அப்படிதான் சொல்லியிருக்காரா?
எனக்கு இப்ப என்ன ஒரே ஒரு சின்ன சந்தேகம் வருதுன்னா, இதன் மூலமா நம்ம இந்திய ப்ரமோட் பண்றோம், இங்க இந்தி வேணாம்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவங்க யாரு இந்த இந்தியை இங்க ப்ரமோட் பண்றதுக்குன்னு சொல்லிட போறாங்களேன்னு இருக்கு. டிஎம் சேனலுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரக்கூடாது. நம்ம வந்து உண்மையை உண்மையா சொல்றோம். அந்த மாதிரி இது மாதிரி ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் 15ல இருந்து, அவர் 15ன்னு மட்டும் சொல்லல, அதையும் நல்லா கவனிக்கணும். 15ல இருந்து 20 லட்சம் வரைக்கும். அப்ப ஏன் எல்லாரும் 20 லட்சம் போடுன்னு சொல்ல, ஏன் 15 மட்டும் சொல்றாங்க? அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். திருச்சி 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 பேசுறாங்க. 20 லட்சம் போட்டுறேன்னு சொன்னாருன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? ஆனா இந்த இடத்துல அவர் சொல்லியிருக்கிறத பாத்தீங்கன்னா 15ல இருந்து 20 லட்சம் வரைக்கும் ஏழை மக்களுக்கு அப்படிங்கிறான். அந்த மாதிரி கொடுக்க முடியும்னு ஒரு எஸ்டிமேட், ஒரு யூகம். இவ்வளவு பணத்தை அவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2014 இப்பதான் வந்து பிலோ பாவர்ட்டி லைன் வந்து மேல வந்திருக்கு. அதுக்கு முன்னாடிலாம் பிலோ பாவர்ட்டி லைன் ஏழை மக்கள் வந்து மிகப்பெரிய அளவுல இருந்தாங்க. 50% வச்சா கூட கிட்டத்தட்ட 70 கோடி மக்கள் ஆச்சு. 70 கோடி இன்ட்டு 15 லட்சம் பார்த்துக்கோங்க, 15ல இருந்து 20 லட்சம். அந்த மாதிரி ஒரு எஸ்டிமேட்டை சொல்லியிருக்காரு அவர். அதுதான் அதனுடைய முக்கியமான பாயிண்ட். அது அதை வந்து பேங்க்குங்கிற வார்த்தையை எடுத்துக்கிட்டாங்க, 15 லட்சங்கிறத எடுத்துக்கிட்டாங்க, அதை அப்படியே கம்பைன் பண்ணி ஏழை மக்கள் அப்படிங்கறத வந்து மக்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க.
ஓகே சார். இப்போ
ஸோ எதெல்லாம் கட் பண்ணணுமோ, அதாவது இந்த எடிட்டிங் பண்ற மாதிரி ஃபாரின் பேங்க்ல ஃபாரினை கட் பண்ணிட்டாங்க, பேங்க் எடுத்துக்கிட்டாங்க. 15ல இருந்து 20 லட்சம்ன்ற ஒரு எஸ்டிமேட்டை வந்து 15 லட்சத்தை எடுத்துக்கிட்டாங்க.
ரைட்டு, இந்த இடத்துல ஃபாரின் பேங்க்ன்றது விதேசி, அது என்ன வார்த்தை அது?
விதேஷி அப்படின்னா ஃபாரின்.
அப்படிங்களா?
ஆமா, விதேஷிங்கிறது ஃபாரின்.
விதேசி. இந்த 15 20ன்றது எந்த வார்த்தை இதுல? இங்க
அந்த அந்த பணத்தை இங்க கொண்டு வந்தா இங்க இருக்கிற ஏழை மக்களுக்கு 15லிருந்து 20 லட்சம்,
அந்த 15 20ன்றது ஹிந்தி வார்த்தை எது சார் அது?
15 லாக் சே 20 லாக் தக் பேங்க்.
15 से 20 लाख रुपया. 15னா என்ன சார்? 15 से 20 लाख.
15னா 15, 20னா 20.
Okay
ये जो चोर लुटेरों के पैसे विदेशी बैंकों में जमा है ना, उतने भी हम रुपये ले आए ना, तो भी हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा।
okay, so 15 से 20 लाख रुपया मुफ्त में मिल जा।
முஃபத்னா ஃப்ரீயா கூட கொடுக்க முடியும்,
ஓகே, முஃபத்னா ஃப்ரீ.
கொடுக்க முடியும் தான் சொல்லு. முஃபத்னாக்க ஃப்ரீ
ஓகே ஓகே. இங்க கொண்டு வந்தா 15-20 லட்சம் வரைக்கும் ஏழை மக்களுக்கு ஃப்ரீயா கூட கொடுக்க முடியும். பட் கொடுக்கல, கொடுக்குறேன் அப்படி இல்லை.
அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அது எங்க இப்ப நீங்க பாருங்க.
हिंदुस्तान के एक एक गरीब आदमी को मुफ्त में 15-20 लाख रुपए यूं ही मिल जाएगा।
நான் என்ன சொல்றேன், இவங்க 15 லேக்ஸ் போடுறேன்னு சொன்னார்ல, அதுவே தப்புங்கிறேன்.
ஓகே.
ஏன்னா அவர் 15 லாக்ஸே 20 லாக்
15 से 20 लाख रुपया मुफ्त में मिल जाएगा, கொடுக்க முடியும்ன்றதுங்களா?
கொடுக்க முடியும்.
ஓகே ஓகே, இப்போ நம்ம மெயின் பார்ட் வந்து முடிஞ்சது, என்ன சொன்னாரு சொல்லிட்டீங்க. அடுத்தது ஏ ஹமாரே எம்பி சாப் கேக்காரே ஹே ரயில்வே லைன் அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்னங்க?
ये हमारे एमपी साहब कह रहे थे रेलवे लाइन, ये काला धन वापिस आ जाए, जहां चाहो वहां रेलवे कर सकते हो।
அது என்ன சொல்றாருன்னா, இந்த கருப்பு பணம் அங்க பதுக்கி வச்சிருக்காங்களே வெளிநாட்டு பேங்க்ல, அதை மட்டும் கொண்டு வந்தோம்னா எங்க ரயில்வே லைன் வேணுமோ அங்க போட்டுக்கலாங்கிறாரு.
ஓகே
அவ்வளவு பணம் இருக்குங்கிறாரு. அவ்வளவு பணம் கொள்ளையடிச்சு கருப்பு பணமா வச்சிருக்காங்க.
Okay
railway line railway line இவர் சொல்லிட்டு இருக்காரு, கஷ்டமே படம் வேணாம், அந்த கருப்பு பணம் எல்லாம் கொண்டு வாங்க இங்க, எந்த இடத்துல இந்த இடத்துல ரயில்வேனா போட்டுக்கோ, அந்த இடத்துல ரயில்வேனா போட்டுக்கோ, அவ்வளவு பணம் கொள்ளையடிச்சிருக்காங்கிற மாதிரி மீனிங் அது.
ஓகே, அடுத்ததான் ये लूट रहा है बेजारा मौके क्या कहते हैं?
ये लूट चलाई है और बेशर्म होकर के कहते हैं सरकार आप चलाते हो और पूछते मोदी को हो कि कैसे लाए।
அது என்னன்னா, இவங்க கொள்ளையடிக்கிறாங்க, கொஞ்சம் கூட அவமானமே இல்லை.
ஓகே,
பேஷரம், ஷரம் அப்படின்னாக்க அவமானம், பேஷரம் அப்படின்னாக்க அவமானமே இல்லாம, கொஞ்சம் கூட வெக்கப்படாம, கொஞ்சம் கூட அவமானப்படாம என்ன கேள்வி கேட்கறாங்கிறது அது அர்த்தம்.
बेशरमा. ஓகே ஓகே
சர்க்கார் நீங்க நடத்துறீங்க, ஆனா கேள்வி என்ன கேட்கறீங்க, மோதிய கேள்வி கேட்கறீங்க அப்படிங்கிறாரு.
okay. हो, जिस दिन भारतीय जनता पार्टी को
जिस दिन भारतीय जनता पार्टी को मौका मिलेगा, एक एक पाई हिंदुस्तान की वापस लाई जाएगी और हिंदुस्तान के गरीबों के लिए काम लाई जाएगी।
என்ன இது ரொம்ப நல்ல அருமையான பாயிண்ட். அதாவது என்ன சொல்றாருன்னா, 2014 எலெக்ஷன் மத்தியில வந்து காங்கிரஸ் தான் ஆட்சியில இருந்தாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி, எலெக்ஷனுக்கு அப்புறமா தான் பிஜேபி. அப்ப வந்து அவர் சொல்றாரு, பப்ளிக்கை பார்த்து சொல்றாரு, பிஜேபிக்கு பாரதிய ஜனதா பார்ட்டிக்கு வந்து எப்ப ஒரு சான்ஸ் கிடைச்சாலும், ஒரு மோக்கான சான்ஸ் கிடைச்சதுன்னா ஒவ்வொரு ரூபாயும் இந்த கொள்ளையடிச்ச பணம், கருப்பு பணம் வந்து வெளிநாட்டுல இருந்து கொண்டு வந்துருவாங்க.
एक एक रुपया वापस
கொண்டு வரதோட இல்லாம
और हिंदुस्तान को
இந்துஸ்தான்ல இருக்கிற ஒவ்வொரு ஏழை மக்களுக்கும் அது உதவி செய்யும் அப்படிங்கிறார்.
गरीबों को काम भी आएगा।
காமே ஆயகா, கரீபோங்கோ காம்பே ஆயகா. அதனுடைய எக்ஸாக்ட் மீனிங் என்ன? ஏழை மக்களுக்கு உதவும். காம்னா செயல். அந்த ஏழை மக்களுக்கான எந்த செயல்பாடா இருந்தாலும் அதுக்கு உதவும் தான் சொல்றாரே தவிர ஏழை மக்களுக்கு கொடுத்துருவேன்னு அவர் சொல்லவே இல்லை.
ये जनता का पैसा है।
ये जनता के पैसे हैं, गरीब के पैसे हैं। हमारा किसान खेत में मजदूरी करता है, उससे निकला हुआ धन है।
இது வந்து இந்த நாட்டு மக்களுடைய பணம், ஏழைகளுடைய பணம், விவசாயிகள் வந்து கடுமையாக அவர்களுடைய நிலத்துல உழைக்கிறாங்க, வேலை செய்யறாங்க, அவங்களுக்கான பணம் இது.
இந்த மூணு லைனோட அர்த்தமே அதுதான் இல்லைங்களா?
அர்த்தம் தான்.
அதுக்கு அடுத்து வந்து உஸ்மே நிகாலா உஹா தன்ஹை.
वो धन पर हिंदुस्तान का अधिकार है, हिंदुस्तान के कोटि कोटि गरीबों का अधिकार है और उनको वो धन मिलना चाहिए। ये हम संकल्प करें।
அதான் இந்த மாதிரி இருக்கிறவங்களோட பணத்தை தான் இவங்க கொள்ளையடிச்சு கொண்டு போய் வச்சிருக்காங்க. இது வந்து இந்தியாவில் இருக்கிற கோடானு கோடி ஏழைகளுடைய பணம். அதனால இது இந்த மாதிரி இவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறது தான் அந்த பணம் அப்படிங்கிறதோட சொல்லி முடிச்சிட்டாரு. என்னை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த 26 எலெக்ஷன்லயாவது இதை பத்தி பேசாம இருக்காங்களான்னு பார்க்கலாமே.
Let's see sir, thank you very much. நன்றி.
Okay, நன்றி, வணக்கம்.